அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் இருபத்தி மூணு. இதில் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒன்பது அத்தாட்சிகளை இறைவன் வழங்கி ஃபிரௌனிடமும் அவனுடைய சமுதாயத்துக்கும் அனுப்பப்பட்டார்கள். அதில் ரெண்டு சான்றுகளை உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதோடைய தொடர்ச்சியை, அதாவது நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சமூகத்திற்கு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கும் போது அங்கே அல்லாஹுவால் சோதிக்கப்படும் போது அங்கே கொடுக்கப்பட்ட பல சான்றுகளையும் சேர்த்து தான் மொத்தம் ஒன்பது என்று இங்கே கூறப்படுகிறது. அதை பற்றி விவரத்தை பார்ப்போம். படிப்பினை பெறுவதற்காக பல வகை பஞ்சங்களாலும் பலன்களை குறைப்பதன் மூலமும் ஃபிர்அவ்னுடைய சமுதாயத்தை தண்டித்தோம். என்ன, அதாவது பஞ்சமும் அதாவது பலன்களை குறைப்பது. எந்த ஒரு இதுவும் சாகுபடியில் ஒழுங்கான இது கிடைக்கிறது இல்லை, அந்த மாதிரி குறைச்சி சோதிருக்கான். அவர்களுக்கு ஏதேனும் நன்மை வந்தால் அது எங்களுக்காக கிடைத்தது என்று கூறுகிறார்கள். அவர்களுக்கு தீங்கு ஏற்படுமேயானால் மூசாவையும் அவருடன் உள்ளவர்களையும் பீடையாக கருதுகின்றனர். கவனத்தில் கொள்க, அவர்கள் பீடையாக கருதுவது அல்லாஹ்விடமிருந்து வந்துள்ளது. எனினும் அவர்களில் அதிகமானோர் இதனை அறிய மாட்டேங்கிறார்கள். எங்களை வசியம் செய்வதற்காக நீர் எதை சான்றை கொண்டு வந்த போதிலும் நாங்கள் உம்மை நம்பப் போவதில்லை என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். அவங்கள மயக்கிறதுக்காக, இந்த மாதிரி வசியம் பண்ணுறதுக்காக தான் நீங்கள் செய்கிறீங்க, நாங்கள் நம்ப மாட்டோங்கிறாங்களாம். எனவே அவர்களுக்கு எதிராக அவங்களுடைய பிரச்சாரம் போய் தெளிவாக சான்றுகளோடு சொல்லப்படும் பொழுது அவர்கள் மறுத்ததின் காரணமாக அல்லாஹ் என்ன பண்ணுறான், எனவே அவர்களுக்கு எதிராக வெள்ளப்பெருக்கு ஒன்று, வெட்டுக்கிளிகள் அதிகமாக அனுப்புவதின் மூலம் சோதனைக்கிறது. அடுத்தது தலை ஃபுல்லாகவே பேன், அந்த மாதிரி ஒரு சோதனை. அடுத்தது தவளைகளை எங்கே பார்த்தாலும் வெறும் தவளை கூட்டமாக அனுப்புறது. அடுத்தது எங்கே பார்த்தாலும் இரத்தம். என்ன, அவர்களுக்கு எதிராக வெள்ளப்பெருக்கு ஒன்று, வெட்டுக்கிளி, பேன், தவளை, இரத்தம், இது அஞ்சா. இந்த ரெண்டு இது விவசாயத்தை குறைக்கிறது, பஞ்சம் மூலமாக அவங்கள சோதித்தது. ரெண்டாவது அவங்களுடைய கையை இப்படி வச்சாக்க அந்த எடுத்துக்கும் போது வெண்மையாகிறது, என்ன அதிலிருந்து வெளிச்சம் ஆக்குற மாதிரி ஆக்குறது, கைத்தறியை பாம்பாக மாற்றுவது, இப்படியெல்லாம் அவர்களுக்கு மொத்தமாக கொடுக்கப்பட்ட அற்புதங்கள், சான்றுகள், அத்தாட்சிகள் ஒன்பது என்பதை பற்றி இதை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துருக்குறோம். இதை பற்றி அல்லாஹ் ஏழாவது அத்தியாயம் நூற்றி முப்பத்தி மூணு முப்பதுலேருந்து நூற்றி முப்பது வரை முப்பத்தி மூணு வரை அல்லாஹ் தொடர்ந்து சொல்கிறான். ஆக நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அற்புதங்கள் ஒன்பது அத்தாட்சிகள் வழங்கப்பட்டிருக்கிறதுங்கிறத ஆணித்தரமாக இந்த காணொலியின் மூலமாக நாம் பதிவு செய்து கொள்வோம்.